இது Tamil One film channel. இந்த சேனலில் நம்ம வந்து Caladium varieties நிறையா வந்து பார்க்க போகிறோம். என்கிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பொதுவாக Caladium varieties எல்லாமே வெயில் காலத்தில் வந்து இலையெல்லாம் காஞ்சிட்டு திருப்பி மழை காலத்தில் அதுவே உள்ளே கிழங்கு வச்ச இடத்துல இருந்து நிறைய அப்படியே முத்தி நல்லா கிழங்கு வந்து உள்ளே முத்திட்டு இருக்கும், நல்லா விளைஞ்சிட்டு இருக்கும். திருப்பி ஒரு மழை ரெண்டு மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளேருந்து வளர்ந்து வந்துடும். அந்த மாதிரி இப்போ வந்து என்கிட்ட வளர்ந்து வந்ததை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது பாருங்க, இது எக்ஸ்மஸ் Caladium அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதோ பாருங்களேன், இந்த இலை இந்த நடுவில் இருக்கிற க்ரீன் கலர் வந்து இன்னும் மைல்டாக தான் தெரியும். ஃபுல்லாகவே ஒயிட் ஷேடு வரும். இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கிறதுனால அந்த அளவுக்கு இல்லை. இப்போ பாருங்கள், இந்த இலைக்கும் இந்த இலைக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னும் இதை விட இன்னும் அடுத்து வர்ற இலைகள் எல்லாமே இதை விட இன்னும் நல்ல பியூர் ஒயிட்டில் வரும். அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த Caladium என்கிட்ட வந்து ஸ்டாக் வந்து இருக்குது. பொதுவாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Caladium வருது அப்படின்னா ஒரு மழை சீசன் முடிஞ்ச வெயில் சீசன் முடிஞ்சிட்டு மழை பெய்யும் போது வரும்போது இப்படி தான் வரும். உள்ளேருந்து ஃபஸ்ட்டு ஒரு குருத்து மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம் உள்ளேருந்து லீவ்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ வந்து இலை காஞ்சிட்டு உள்ளே இந்த செடி அவ்வளோதான் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்க நினச்சி பயப்பட தேவையில்லை. Caladium பொறுத்த மட்டும் ஒரு கடுகளவு உள்ளே வந்து கிழங்கு வந்து டேமேஜ் ஆகாமல் உள்ளே இருந்தாலும் அந்த கிழங்குல இருந்து கூட அடுத்த சீசனில் நமக்கு வந்து இலை எப்படியாவது வந்து ஒரு செடி புது செடி நமக்கு வந்து கிடச்சிரும். அப்படி ஒரு வெரைட்டி தான் Caladium. ஸோ வந்து நம்ம வந்து இதை வந்து பயப்படாமல் நம்ம வீட்டில் அழகு ப அழகுபடுத்துறதுக்காக நம்மளுக்கு நம்மளோட கார்டனை சூப்பராக்கிறதுக்காக இந்த பிளான்ட்ஸை வந்து வாங்கி நம்ம அழகுபடுத்தலாம். இதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அடுத்ததாக காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிலில் வந்து பட்டது அப்படின்னா லைட்டு மைல்டான வெயிலில் படும்போது நான் நல்லா டைரக்ட் சன்லைட்டில் இதை பொதுவாக வந்து வைக்கக்கூடாது. ஸோ வந்து நம்ம மைல்டான வெயிலில் வந்து வைக்கும்போதோ இல்லைனா வெயில் இது மேலே பட்டாலே என்ன ஆகும்னா அப்படி கோல்டன் கலரில் ஒரு ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். மற்ற வெரைட்டிஸ் அப்படி கிடையாது. பட் இந்த வெரைட்டிஸ் வந்து ஒரு ஷைனிங்கான வெரைட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இது வந்து ஃபுல்லாகவே ஆரஞ்சு கலந்த ரெட் கலர் அந்த மாதிரி ஒரு கலர் வெரைட்டி. இந்த Caladium இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஃபுல்லாகவே ரெட் கலர். உங்களுக்கு என்ன கலர் தெரியுது அப்படிங்கிறது தெரில. உள்ள இதோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லி ரெட் கலர், ரெட்டு உள்ளே வந்து நல்லா பிங்க்கு கலந்த ஒரு ஒயிட் கலர் அந்த மாதிரி வருது. அதில் க்ரீன் வர ஷேடு வர உள்ளே வந்து இருக்குது. நல்லா டார்க் க்ரீன் ஷேடு இருக்குது. அது பிளாக் கலராக வந்து ஷேடு அதுக்கப்புறம் மாறுது. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி அதுவும் என்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஃபுல்லாகவே நடுவில் அந்த வெயின் மட்டும் ஒயிட் கலராக வரும், அங்கங்கே டாட் வரும். இது வந்து க்ரீன் கலர் லீஃப். இந்த வெரைட்டி என்கிட்ட இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக க்ரீன் கலர், வெயின் மட்டும் பிங்க் கலரில் வரும். அதுக்கப்புறம் இதில் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாட் வரும். அது பிங்க் கலர் டாட் மட்டுமே வரும். நல்லா டார்க் பிங்க் இல்லை ரெட் கலர் டாட் மட்டுமே வரும். அடுத்ததாக ஒரு வெரைட்டி, இது என்ன வெரைட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன கலர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லீஃபு. இதில் பார்த்தோம் நடுவில் வந்து பிங்க் கலர் வெயின் வரும்னு சொல்லிட்டு இதில் வந்து பிங்க் கலர் வெயின்லாம் வராது. ஒன்லி க்ரீன் லீஃபில் ஒயிட் கலரும் ரெட் கலர் டாட்டும். இது ஒரு ரேர் பிளான்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சில பேர் இதையுமே நாட்டு வெரைட்டின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது நாட்டு வெரைட்டி இல்லை, இது கொஞ்சம் ரேரான வெரைட்டி தான். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா டார்க் க்ரீன் லீஃபில், சாரி லைட் க்ரீன் லீஃபில் இதில் வந்து அந்த pink colour dark pink colour shade வரும். உள்ளே வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஒரு வெரைட்டி என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம இதுக்கும் இதுக்குமே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்க. இது இப்படி இருக்குது, ஆனால் இது இப்படி இருக்குது பாருங்க. இதில் வந்து லீஃப் வந்து full and full pink colour ஆயிரும். நடுவில் இருக்க வெயின் மட்டும்தான் க்ரீன் கலரில் இருக்கும். அதுவும் டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். இது வந்து என்றைக்குமே லைட் க்ரீன் கலரில் இருந்துட்டு உள்ளே இருக்கிற அந்த கலர் வந்து டார்க் பிங்க் கலர் ஷேட் அடிக்கும். இன்னொன்று ரெட் கலர் ஷேட் அடிக்கிறது இருக்குது. அது இன்னும் எனக்கு இன்னும் இலை இன்னும் வரலை, புதுசாக இன்னும் பிளான்ட் இன்னும் வரலை. ஸோ இந்த இந்த ஒரு வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா pink colour leaf, pink colour vein, ஆனால் க்ரீன் கலரில் அங்கங்கே லைட்டாக மட்டும்தான் தெரியும். ஸோ இப்படி இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ இந்த வெரைட்டி என்கிட்ட இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலை தூக்கி வச்சு வீடியோ எடுக்கும்போது தான் பிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து என்னென்னா பிங்க் ஷேடு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் பிளான்ட் பெருசாகும்போது நடுவில் இருக்கிற அந்த கலர்ஸ் வந்து நல்லா ரெட் கலர் ஆகும். அது செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஒரு வெரைட்டி என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது வந்து என்ன சொல்கிறது, இது பிளான்ட் வந்து ரொம்ப நல்லா ஹைட்டாக வரக்கூடிய, ஒரு அளவுக்கு ஹைட்டாக வரக்கூடிய ஒரு வெரைட்டி. இதோட லீஃபு மற்ற லீஃபை விட இன்னும் ரொம்பவே பெருசு பெருசாகவே வரும். ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கு க்ரீன் கலரில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேல் க்ரீன் கலர் சொல்லுவோம், ஒரு மாதிரியான லைட் க்ரீன் கலரில் உள்ளே வந்து வரக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து மிலிட்ரி Caladium அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஸோ அந்த ஒரு வெரைட்டி தான் இந்த வெரைட்டி. சரியா, மிலிட்ரி Caladium. அப்புறம் பார்க்கலாம் இன்னும் நான் வச்சுருக்க வெரைட்டிஸை. இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் ஷேடு, பட்டு ஓவர் சன்லைட்டில் இருந்ததுனால கொஞ்சம் பிங்க் ஷேடு தெரிகிறாங்க. இன்னும் ஃபுல்லி பிங்க் கலர் இருக்கிறதெல்லாம் இன்னும் இன்னும் என்கிட்ட இன்னும் வரலை. இது வந்து பார்த்திங்கன்னா வெயினும் வெயினை சுற்றி ஒரு ஷேடோ ஒரு ஷேடோ வரும். அது வந்து நல்லா வெயின் வந்து நல்லா ரெட் கலரில் இருந்த மாதிரி இருக்கும். அந்த ஷேடோ வந்து ரெட்டு கலரில் பிங்க் கலர் இருக்கிற மாதிரி இருக்கும். க்ரீன் கலர் லீஃபு இது என்கிட்ட இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது சுற்றி இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேல் க்ரீன் கலர், அதாவது லைட் ரேடியம் கலர் சொல்லுவோம்ல, அந்த க்ரீன் கலர்லேயும் உள்ளே இருக்கிற அந்த இது எல்லாமே நல்லா ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டினே சொல்லலாம். நல்ல நடுவில் இருக்கிற அந்த வெயின் மட்டும் தான் க்ரீன் கலரில் இருக்கும். அப்புறம் சுற்றி இருக்கிற அந்த லீஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான டார்க் ரெட் கலரில் இருக்கும், மெரூன் ஷேடில் இருக்கும். நல்ல ஒரு ரேரான ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டின்னு வந்து சொல்லலாம். ஏன் என்கிட்ட இப்போ என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்டு இருக்கேன்னா, இதுவே உங்ககிட்ட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொல்லலாம். என்கிட்ட இருக்கிறத நீங்கள் வாங்கலாம். பட் என்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் வந்து நிறைய இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இதில் நான் வந்து உங்களுக்கு கொண்டு வருவேன். இதில் எது எது வேணுமோ நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு நான் நல்ல நிறைய பிளான்ட்ஸ் தரப்போகிறேன். அப்போ நீங்கள் ஆர்டர் ப்ரைஸ் பண்ணி வாங்கிக்கிடலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. எல்லாம் ஃபுல்லாகவே பிங்க் ஷேடு தான் இருக்கும். இன்னும் நிறைய த்ரீ கலர்ஸ் வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். பிங்க் ஃபுல்லாகவே பேபி பிங்க் கலரில் லீஃப் இருக்கிறது. அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வெயிலே இந்த பிளான்ட்ஸை வைக்கலை. ஸோ வெயிலில் வச்சோடனே அப்படியே வாடுற ஒரு இதுக்கு வந்து வந்துடுவாங்க. ஏன்னா இப்போ நமக்கு நல்ல நல்ல இது சம்மர் ஏப்ரல் மே அப்படிங்கும்போது நல்ல வெயில் இருக்கு இல்லையா? அப்போ ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிழல்ல தான் வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் வெயில் கிடச்சா பிரச்சனை இல்லை, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடச்சா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் டைரக்ட் சன்லைட்டில் இல்லாமல் ஒரு ஆஃப் ஷேட், காலையில் கொஞ்ச நேரம் இல்லைன்னா சாயங்காலம் கொஞ்ச நேரம் அந்த மாதிரி வெயில் படுற இடத்துல இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வச்சு வளர்க்கலாம்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நான் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் எனக்கு சொல்லுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு இப்போவே வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பலாம். வாட்ஸ்அப்போட இது ஃபோ வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் வந்து இது பண்ணலாம். வெப்சைட்டோட லிங்க்கு ஸ்க்ரீன்லேயும் பார்த்துட்ருக்கீங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயிலை எனக்கு வந்து எனக்கு செலக்ட் பண்ணி அனுப்பலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வெப்சைட்லேயே புக் பண்ணலாம். ஆனால் இப்போ ஸ்டாக்கில் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டாக் வந்து வந்துடும், சரிங்களா? ஏன்னா இப்போ தான் நமக்கு வந்து இலைகள் புதிய இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வெரைட்டிஸ்லாம் என்கிட்ட இருக்குது. அடுத்தடுத்த ஸ்டாக்கில் உங்களுக்கு கொண்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.